பருவ சலனம் அத்தியாயம் ஐந்து. காலிங் பெல் சத்தம் கேட்டதும் அகிலா ஓடி வந்து யார் என பார்த்தாள். அப்பொழுது அவள் மீது மோதிய அதே ஆண்தான் அங்கு வந்தான். அவன் நேராக தன்னுடைய அம்மா மற்றும் பக்கத்து வீட்டு ராஜ்யத்தை இருக்கும் இடத்திற்கு வந்தான். அவனை பார்த்ததும் ராஜி, என்னாச்சு தம்பி, போய் பார்த்துட்டு வந்துட்டியா என கேட்க, அதற்கு அவன், போய் பார்த்துட்டு வந்துட்டேம்மா, நாளைக்கு காலையில தான் ரேஷன் கடை ஓப்பன் பண்ணுவாங்களாமா, பத்து மணிக்கு மேலே வர சொல்லியிருக்காரு என பதில் கூறினான். அப்போதுதான் அகிலாவிற்கு புரிந்தது தன் மீது மோதியது ராஜியத்தையின் மகன் குமார் தான் என்று. குமாரை அகிலா சிறு வயதில் பார்த்திருக்கிறாள். அதற்கு பிறகு அவனை பார்த்ததில்லை. அதனால் தற்பொழுது வளர்ந்து பெரிய ஆணாக இருக்கும் அவன் யாரென அவளுக்கு அடையாளம் தெரியவில்லை. அது மட்டுமில்லாமல் ஊருக்கு திரும்ப வந்து ஒரு நாளே ஆகிறது. அதனால் இன்னும் ஒரு ஊரில் உள்ளவர்களுடன் நன்றாக பழகவில்லை. தன் மீது மோதியது தன்னுடைய அத்தை மகன் என தெரிந்ததும் தான் அவளுக்கு சற்று நிம்மதியாக இருந்தது. நல்ல வேளை நம்ம மேல மோதினவர் நமக்கு கட்டிக்கிற முறை தான். நான் கூட வேறு ஏதாவது முறையா இருக்கும்னு நினைச்சு பயந்தே போயிட்டேன் என நினைத்து கொண்டே அங்கு நடப்பவற்றை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். ராஜியும் அவருடைய மகன் குமாரும் பேசிக் கொண்டிருக்கும் போது அகிலாவின் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. அதாவது, அகிலா சிறுவயது பெண்ணாக இருக்கும் பொழுது குமார் வாலிப பருவத்தை அடைந்திருந்தான். அப்படி இருக்கும்போது ஏன் அவனுக்கு இன்னும் திருமணமாகவில்லை? ஒருவேளை அவனுக்கு திருமணமாகி அவனுடைய மனைவி ஊருக்கு சென்றிருப்பாளோ? ராஜ்யத்தையின் வீட்டில் அதிக ஆட்கள் இருப்பது போல் தெரியவில்லையே என தனக்குத்தானே பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தாள் அகிலா. ஜன்னல் அருகே நின்றபடி வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அகிலா தன்னுடைய அம்மா வீட்டுக்கு உள்ளே வருவதை சற்று கவனித்து ஜன்னலை விட்டு விலகி நின்றாள். உள்ளே போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, எதுக்காக இங்கே வந்து நிக்கிற என அவளுடைய அம்மா சொல்லவும், சும்மாதாமா, ஏதோ பேச்சுக்குரல் கேட்டுச்சு, அதான் யாரு என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன். ஆமாம்மா, ராஜ்யத்தை கூட நின்று பேசுறது யாரு? அகிலா, உனக்கு அது யாருன்னு தெரியலையா? அதுதான் நம்ம ராஜியோட பையன் குமாரு. தெரியலம்மா, நான் அவரை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறம் இப்பதான் பார்க்குறேன், அதனால எனக்கு சரியா ஞாபகம் வரல. ஆமா, நீ அவனை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல, பாவம் இன்னும் அவனுக்கு கல்யாணம் ஆகல, அவங்க அம்மா டெய்லியும் பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கா என சொல்லிக்கொண்டே அகிலாவின் அம்மா வீட்டின் உள்ளே வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தாள். அகிலாவிற்கு மிகவும் பரிதாபமாக இருந்தது. மிகவும் நல்லவனாக இருக்கிறான், அப்படி இருப்பவனுக்கு இன்னும் பெண் கிடைக்கவில்லை என நினைத்து வருத்தப்பட்டாள். அதன் பிறகு அகிலா சென்று தன்னுடைய அறையில் படுத்துக்கொண்டு காலையிலிருந்து தற்பொழுது வரை தனக்கு நடந்த எதிர்பாராத சம்பவங்களை நினைத்து பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் அகிலாவின் காதுகளுக்கு தன்னுடைய அறைக்கு வெளியே இருவர் பேசும் சத்தம் நன்றாக கேட்டது. அது யார் என கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தாள். அது ராஜ்யத்தையும் தன்னுடைய அம்மாவும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என தெரிந்ததும் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என கவனித்தாள். அண்ணி, நான் மார்க்கெட் வரைக்கும் போறேன், நீங்களும் வரீங்களா? காலையில மார்க்கெட் போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே என ராஜ்யத்தை அகிலாவின் அம்மாவை பார்த்து கேட்க, அதற்கு நானும் வரேன் ராஜி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு என சொல்லிவிட்டு வேகமாக அகிலாவின் ரூமை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள். அகிலா, நான் ராஜ்யத்தை கூட மார்க்கெட் வரைக்கும் போறேன், அதனால நீ வீட்லயே இரு, நான் போயிட்டு உடனே வந்துடுவேன் என சொல்லிவிட்டு அகிலாவின் அம்மாவும் ராஜியும் ஒன்றாக மார்க்கெட் சென்றனர்.
அவர்கள் ஒன்றாக செல்வதை வாசல்படியில் நின்று பார்த்து கொண்டிருந்தாள் அகிலா. அப்பொழுது பக்கத்து வீட்டில் சற்று சத்தம் அதிகமாக கேட்டது. உடனே அங்கு சென்று பார்க்கலாமா வேண்டாமா என அகிலாவின் மனம் யோசித்தது. வேண்டாம் என நினைத்து தன்னுடைய வீட்டின் உள்ளே செல்ல முற்படும் பொழுது அகிலாவிற்கு குமாரின் ஞாபகம் வந்தது. அதனால் அவள் பக்கத்து வீடான ராஜ்யத்தின் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என முடிவு செய்தாள். மெதுவாக தன் வீட்டை கடந்து அக்கம் பக்கத்தில் யாராவது தன்னை பார்க்கிறார்களா என நோட்டமிட ஆரம்பித்தாள். தன்னை யாரும் பார்க்கவில்லை என்பதை உறுதி செய்து கொண்ட அகிலா ராஜி அத்தை வீட்டின் பக்கம் வந்தாள். இப்பொழுது அவளுடைய வீட்டு கதவு திறந்திருந்தது. வீட்டின் உள்ளே டிவியின் சத்தத்தை அதிகமாக வைத்துக்கொண்டு குமார் படம் பார்த்து கொண்டிருந்தான். குமார் வீட்டு வாசல் படி வரை வந்தவள் உள்ளே நுழையாமல் திறந்திருக்கும் கதவின் வழியாக என்ன செய்கிறான் என பார்த்தாள். அப்பொழுது குமார் ஒரு லுங்கியை மட்டும் இடுப்பில் கட்டிக்கொண்டு டிவி பார்த்து கொண்டிருந்தான். அவன் மேலே சட்டை இல்லாமல் அமர்ந்திருப்பது அகிலாவின் நிலைகுலைய செய்தது. ஏற்கனவே அவளுக்கு பிற ஆண்களை பார்க்கும் பொழுதெல்லாம் தன்னுடைய ஹார்மோன்களுடைய வீரியத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பாள். தற்பொழுது மேலாடை இல்லாமல் அமர்ந்திருந்த குமாரை பார்த்தவள் ஒரு விதமான உணர்ச்சியில் மூழ்கினாள். குமார் சட்டை இல்லாமல் இருப்பதால் அவனது மார்பில் உள்ள ரோமங்கள் மிகவும் அழகாக அகிலாவின் கண்களுக்கு தெரிந்தன. அவனுடைய மீசை மற்றும் குழந்தைத்தனமான முகம் என அனைத்தும் அகிலாவை மேலும் சூடேற்றியது. அகிலா குமாரை பார்த்து கொண்டிருக்க குமார் எதேச்சியாக தன் தலையை திருப்பினான். அப்பொழுது அங்கே அகிலா நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. தன்னை குமார் பார்த்து விட்டான் என தெரிந்ததும் அகிலா வேகமாக அந்த இடத்தை விட்டு ஓடி வந்தாள். குமாருக்கு ஒன்றுமே புரியவில்லை. எதற்காக இந்த பெண் இங்கு வந்தாள்? அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடுகிறாள் என நினைத்து பயந்து போனான். உடனே அவன் அருகில் மாட்டியிருந்த தன்னுடைய சட்டையை எடுத்து போட்டுக்கொண்டு வேகமாக வெளியே வந்து பார்த்தான். அதற்குள் அகிலா தன்னுடைய வீட்டின் உள்ளே சென்று கதவை பூட்டிக் கொண்டாள். குமார் மனதில் காலையிலிருந்து நமக்கு நடக்கிறது ஒண்ணுமே சரியில்லையே என நினைத்து கவலைப்பட்டான். மற்ற ஆண்களைப் போல் அவன் இல்லை. ஒரு பெண்ணை நிர்வாணமாக பார்த்ததை நினைத்து, அவள் மீது உடலோடு உடலாக உரசியதை நினைத்து, அவள் இதழை சுவைத்ததை நினைத்தும் அவன் மகிழ்ச்சி அடையவில்லை. அவனது எண்ணம் முழுக்க நாம் ஏன் இவ்வாறு தவறு செய்துவிட்டோம் என நினைத்து வருந்தி கொண்டிருந்தான். காலையிலிருந்து மிகுந்த வருத்தத்தில் இருந்தான். அப்பொழுதுதான் தன்னுடைய அப்பாவிற்கு சாப்பாடு கொடுத்துவிட்டு திரும்ப வந்து கொண்டிருந்த அகிலாவை பார்த்து அவளிடம் மன்னிப்பு கேட்டான். அதற்கு பிறகுதான் அவனது மனம் சற்று நிம்மதி அடைந்தது. ஆனால் தற்பொழுது மீண்டும் அகிலா அவனை பார்த்துவிட்டு பயந்தபடி தன்னுடைய வீட்டிற்கு ஓடுகிறதை பார்த்த குமார் மீண்டும் கவலையில் ஆழ்ந்து போனான். தன்னுடைய வீட்டிற்கு வந்து கதவை பூட்டிக் கொண்டு அகிலா அப்படியே அமைதியாக தன்னுடைய பெட்டில் அமர்ந்திருந்தாள். அவளது முகம் எங்கும் வியர்க்க ஆரம்பித்தன. அவளுடைய ரூமில் ஃபேன் ஓடிக்கொண்டிருந்தது. இருந்தாலும் அவள் உடல் வியர்வையில் வியர்வை கொட்டியது. தற்பொழுது குமார் பார்த்து விட்டதால் அவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவளது முகத்தில் வெட்கமும் தெரிந்தது, அதே நேரத்தில் சற்று பயமும் தெரிந்தது. இரண்டும் அவளது முகத்தில் மாறி மாறி அப்பட்டமாக தெரிந்து கொண்டிருந்தன. அதற்கு பிறகு அவள் எழுந்து வந்து ராஜி வீடு இருக்கும் திசையில் அவளுடைய வீட்டில் வைக்கப்பட்டிருந்த ஜன்னல் வழியாக பார்த்தாள். ராஜியின் வீட்டை எட்டி எட்டி பார்க்கும் பொழுது அந்த வீடு மிகவும் அமைதியாக இருந்தது. உடனே அவள் சற்று நிம்மதி அடைந்தாள். நல்ல வேளை அவர் நம்மளை சரியா கவனிக்கல போல, இல்லைன்னா இந்நேரம் நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாரு என மனசுக்குள் நினைத்து கொண்டு மீண்டும் தன்னுடைய ரூமுக்கு சென்றாள். அகிலா ஜன்னலின் அருகே வந்து தன்னுடைய வீட்டை பார்த்துவிட்டு செல்வதை சற்று மறைந்து நின்ற குமார் கவனித்தான். அவனுக்கு அகிலாவின் செயல் குழப்பத்தை கொடுத்தது.
எதற்காக இந்த பொண் நம் வீட்டை இப்படி பார்த்துவிட்டு போறா என நினைத்தபடி குமார் குழப்பத்தில் இருந்தான். சிறிது நேரத்திற்கு பிறகு அகிலாவின் வீட்டில் டிவியின் சத்தம் சற்று அதிகமாக கேட்டது. குமாருக்கு அந்த சத்தம் ஒரு வகையில் இடைஞ்சலை ஏற்படுத்தியது. ஏனென்றால் அவனும் தன்னுடைய வீட்டில் டிவி பார்த்து கொண்டிருக்கிறான். அப்படி இருக்க பக்கத்து வீட்டில் ஓடும் டிவியின் சத்தம் மிகவும் அதிகமாக கேட்பதால் அவனுக்கு அது எரிச்சலை ஏற்படுத்தியது. உடனே குமார் பக்கத்து வீட்டில் உள்ள டிவியின் சத்தத்தை குறைக்க சொல்ல வேண்டும் என நினைத்து அகிலாவின் அம்மா அங்கு நிச்சயம் இருப்பார் என அவரிடம் சொல்லி குறைக்க சொல்லலாம் என நினைத்துதான் அங்கு வந்தான். ஆனால் அகிலாவின் அம்மா அவ்வீட்டில் இல்லை என்பது அவனுக்கு தெரியாது போலும். வேகமாக வந்தவன் அகிலாவின் வீட்டின் கதவை தட்டினான். ஆனால் அவன் கதவை தட்டும் சத்தம் டிவியின் சத்தத்தில் அகிலாவின் காதுகளுக்கு கேட்கவில்லை. உடனே குமார் வீட்டின் பக்கவாட்டில் உள்ள ஜன்னல் வழியாக கூப்பிடலாம் என நினைத்து ஜன்னலின் அருகே வந்தான். அந்த நேரத்தில் டிவியில் கில்லி படத்தில் உள்ள ஒரு பாடல் ஒளிபரப்பாகி கொண்டிருந்தது. ஷாலல்லா லாலல்லா ரிட்டை வால் வெண்ணெல்லா என்னை போல் சுட்டி பெண் இந்த பூமியிலா, கைதற்கால வீரன்தான் குதிரை ஏறி வருவானோ, காவல் தாண்டி என்னைத்தான் கடத்தி கொண்டு போவானோ, குட்டுமருவி வி வி என்னை தழுவி வி வி அள்ளிக்கொள்ள ஆசை கல்வன் இங்கே வருவானோ என பாடல் ஒலித்துக் கொண்டிருக்க அதை பார்த்தபடி அதில் த்ரிஷா தன்னுடைய தாவணியை கையில் வைத்தபடி நடம் நடனமாடுவது போல் அகிலாவும் ஜாக்கெட் மற்றும் பாவாடை போட்டுக்கொண்டு தாவணியை கையில் வைத்தபடி ஆடினாள். அதை ஜன்னல் வழியாக பார்த்தவன் அப்படியே சிலை போல நின்றான். ஜன்னல் வழியாக அகிலாவை பார்த்தவன் அப்படியே சிலை போல நின்றான். அகிலாவின் அழகு அவனை சிலை போல் ஆக்கியது என்று கூறலாம். அவள் துள்ளி குதித்து ஆடும் பொழுது அசையும் பொழுது அவளது உடல் அசைவுகளும் அவளது வளைவு நெளிவுகளும் அவனை மயக்கின. திருமணமாகாமல் எந்த பெண்ணையும் இதுவரை தவறான கோணத்தில் பார்க்காதவன் இன்று அகிலாவின் அழகில் மூழ்கி போனான். அவனுக்கு அவனுடைய கண்கள் அவளது உடம்பிலிருந்து எடுக்க மனம் மனம் வரவில்லை. அவள் ஆடும் பொழுது அவளது இடையில் நெளிவுகளையும் அவள் மார்பின் துள்ளல்களையும் அழகாக ரசித்துக் கொண்டிருந்தான். இப்படியே சில நிமிடங்கள் சென்று கொண்டிருக்க அந்த பாடல் முடிந்தது. பிறகு அவள் தன் ஆடையை தற்பொழுது போட்டு பார்க்கலாம், அது சரியாக இல்லை என்றால் அதை டெய்லரிடம் கொண்டு சரியான அளவுக்கு தைத்துக் கொள்ளலாம் என நினைத்து அவை ஆடையை ஒவ்வொன்றாக கழட்டி எறிந்தாள். அவளது அந்த செயல் குமாரை தன்னை மீறி அவளை பார்க்க சொல்ல தூண்டியது. குமாரின் உடலெங்கும் வியர்க்க ஆரம்பித்தது. அவனது இதயம் மிகவும் வேகமாக சுழன்று துடித்தது. தன்னுடைய முகத்திலிருந்து வழியும் வியர்வையை துடைத்துக் கொண்டே அவள் வீட்டில் உள்ளே நடப்பவற்றை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் குமார். அப்பொழுது ஏதாவது சிறிய சத்தம் கேட்டாலும் அவன் அந்த இடத்திலிருந்து நகன்று சென்று மறைந்து கொள்வான். ஏனென்றால் தன்னை யாராவது பார்த்து விட்டால் தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும் என நினைத்து ஓடிவிடுவான். அகிலா வெறும் பிரா மட்டும் ஜட்டி போட்டு நிற்பதை கண்ணையமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அகிலா புது ஆடையை போட்டு முடித்துவிட்டு பிறகு மீண்டும் பழைய போட்டிருந்த பழைய ஆடையை உடுத்தி கொண்டாள். அவள் அவ்வாறு உடைமாற்றி முடித்ததும் அந்த இடத்திலிருந்து வேகமாக ஓடினான் குமார். அதன் பிறகு அவன் அகிலாவின் நினைவலைகளில் மூழ்கினான். குமார் அவ்வப்பொழுது தன் மனதில் தோன்றுவதை கவிதையாக எழுதுவான். சில நேரங்களில் ஓவியம் வரைவான். இவ்வாறு அவன் தன்னுடைய ஃப்ரீ டைமில் ஏதாவது ஒன்றை செய்து கொண்டிருப்பான். இன்றும் அவனுக்கு வழக்கம் போல ஓ வழக்கம் போல வேலையில்லாமல் இருந்ததால் ஒரு பெண்ணின் ஓவியத்தை வரைய ஆரம்பித்தான். அந்த ஓவியத்தின் முகத்தை தவிர மற்ற அனைத்தையும் அவன் வரைந்திருந்தான். அந்த ஓவியத்தின் உடலமைப்பு காட்சி அச்சு அசலாக அகிலாவை போல இருந்தது. ஆனால் அவன் அதற்கு தலையை மட்டும் வரையாதுதான் அது அகிலா என யாருக்கும் தெரியாதபடி இருந்தது. அவன் தன்னுடைய நினைவுகளில் இருந்த அகிலாவின் உருவத்தை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தி அச்சு அசலாக வாழ்ந்தான். அவன் மறைந்து வரைந்து முடித்ததும் அதை பார்த்தபடி தன் மனதில் தோன்றிய ஒரு சில கவிதைகளை எழுதினான். அதாவது, மெல்லிய இடை, செதுக்கி வைத்த துளை, சிந்தனை மாறாதே என்று நான் அழகுடன் ஒட்டியானத்தை சேர்த்து என்னை சோதித்து பார்க்கும் அவள். ஒத்தை இடையை வைத்து ஒரு சென்டிமீட்டர் பள்ளம் தச்சு செதுக்க வச்ச சிலையில் ஒட்டியானத்தை உரசிக்கிட்டே என் உணர்ச்சியை உசுப்பேத்துறாளே எனது அவளது இடையையும் இடையில் கட்டியிருக்கும் ஒரு மெல்லிய சங்கிலியையும் மற்றும் அவளது அழகிய வட்ட வடிவமான தொப்புள் குழியையும் ரசித்தபடி இந்த கவிதையை எழுதினான். என்னதான் குமாரின் மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு சில நேரம் அவன் அகிலாவை அவ்வாறு நினைப்பதை நினைத்து வருத்தப்பட்டான். ஏனென்றால் அகிலா தன்னை விட வயதில் சிறியவள். அதன் காரணமாக நாம் அவ்வாறு அவளை நினைப்பது தவறு என கருதினான். ஆனால் அவனால் அவனது மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவன் மனம் அவனை அறியாமலேயே அகிலாவின் மீது இருந்தது. அகிலா தன்னுடைய அம்மா இன்னும் திரும்பி வராததால் அவள் வீட்டை விட்டு வெளியே வந்து என்ன நடக்கிறது என பார்த்து கொண்டிருந்தாள். அதாவது குமார் எப்பொழுதாவது வீட்டை விட்டு வெளியே வருகிறானா அல்லது அவன் வீட்டிலிருந்து வேற ஏதாவது சத்தம் கேட்கிறதா என அவளது கண்கள் அவனை தேடிக்கொண்டே இருந்தன. அவன் வீட்டில் எந்த ஒரு சத்தமும் ஏற்படாமல் இருந்தது. அதே நேரம் அவன் வீட்டில் வெளியேவும் வரவில்லை. அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய வீட்டில் இருந்தனர். அவர்களும் அதிகமாக வெளியே நடமாடவில்லை. அகிலா நேராக தன்னுடைய வீட்டின் பின்வாசல் வழியாக சென்று அங்கு இருக்கும் பாத்ரூமின் அருகில் நின்று கொண்டிருந்தாள். ஒருவேளை குமார் வீட்டின் பின்புறம் வந்திருப்பான் என நினைத்து அவளை பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது குமார் வீட்டில் ஏதோ ஒரு சத்தம் கேட்டது. அகிலா மெதுவாக நடந்து சென்று அவள் வீட்டின் வழியாக என்ன நடக்கிறது என்று பார்த்தாள். அப்பொழுது குமார் அவனுடைய வீட்டின் கிச்சனில் எதையோ எடுத்துக்கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் தான் அகிலாவின் கண்களுக்கு குமார் வழக்கமாக அமர்ந்திருக்கும் இடத்தில் ஒரு சிறிய டேபிளின் மீது ஏதோ ஒரு பெண்ணின் உருவம் இருப்பதை அவள் கவனித்தாள். அது வேறொன்றுமில்லை, குமார் வரைந்து வைத்திருந்த அகிலாவின் உருவம்தான் அது. குமார் தன் மீட்டிங் கிச்சனில் இருப்பதை பார்த்த அகிலா எப்படியாவது அது என்ன என்று பார்த்து விட வேண்டும் என நினைத்து வேகமாக குமாரின் வீட்டின் உள்ளே நுழைந்தாள். அவன் அமர்ந்திருந்த டேபிள் சேர் வழியாக உள்ளே நுழைந்ததும் அந்த பேப்பரை எடுத்துக்கொண்டு வேகமாக வீட்டை விட்டு ஓடி வந்தாள். அப்பொழுதுதான் தெரிந்தது அவள் இரண்டு பேப்பர்களை எடுத்து வந்திருக்கிறாள் என. அதில் ஒன்றில் தலைவரையாமல் வரையப்பட்டிருந்த உடலின் வரைபடம் இருந்தது. அதே நேரம் இன்னொரு பேப்பரில் அதற்கு முன்னால் குமார் எழுதிய கவிதை இருந்தது. கவிதையை படித்தவள், கவிதை ரொம்ப சூப்பரா இருக்கு, யாரை நினைச்சு எழுதியிருப்பாரு என மனதிற்குள் நினைத்து கொண்டே அவளை நினைத்துதான் எழுதியிருக்க மனதில் நினைத்து கொண்டாள். அவன் அவளை நினைத்துதான் எழுதியிருக்கிறான் என்பது அவளுக்கு தெரியவில்லை. தன்னுடைய அறையில் அமர்ந்து கொண்டு பொறுமையாக அந்த வரைபடத்தை கவனிக்க ஆரம்பித்தாள். அப்பொழுதுதான் அவளுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறது இந்த வரைபடம் என்பதை உணர்ந்தாள்.
இந்த படத்தில் இருக்கிறது நமக்கு தெரிஞ்ச பொண்ணு மாதிரி இருக்கே, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா யாருன்னு தான் தெரியல என யோசித்து கொண்டு அவள் அந்த வரைபடத்தை நன்கு கவனித்தாள். அப்பொழுதுதான் வரைபடத்தில் பேக்ரவுண்ட் இருக்கும் பொருட்களும் நமது வீட்டில் தன்னுடைய டிவியும் ஒரே மாதிரி இருப்பது போல அவளுக்கு தெரிந்தது. வரைந்த புகைப்படத்தை உற்று நோக்கி கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுது அகிலாவிற்கு இந்த வரைபடத்தில் இருப்பது தான் தான் என்பதும் அதை குமார் தான் தன் மீது விருப்பம் கொண்டு வரைந்திருக்கிறான் என்பதும் புரிந்தது. அகிலாவிற்கும் குமாரின் மீதான பரிதாபமான பார்வை காதலாக மாறியது.